என்ன நீ என்னப்பா ஸ்நாக்ஸ் இன்னைக்கு? Very good, super. நல்லா கடலக்கடலை பருப்பு, கடலை மிட்டாய், வெரி குட், சூப்பர். நல்ல பிள்ளை செல்லம், வெரி குட். நீப்பா நாளையிலேருந்து கொண்டு வாங்க. நீங்கள் இன்றைக்கி தானே இங்கே வந்திருக்கீங்க. ஷேர் பண்ணுங்கப்பா உங்களுக்கு. Very good. நீங்கப்பா?
மிஸ், நான் பல்லாசலம்.
பலாச்சொலை சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப பசியா? யுவஸ்ரீ தானே நீ? ஓகே. நீங்கப்பா, நீ என்ன கொண்டு வந்தீங்க?
மிஸ்,
சாக்லேட் பாத்தியா?
நான் கொடுத்துட்டேன் மிஸ்.
வேண்டாம் சார், நீ ஷேர் பண்ணுங்க. இருந்தாலும் நீங்கள் சாக்லேட் கொண்டு வரக்கூடாது இனிமேல், சரியா? நீங்கப்பா? Riya, very good, banana super. சாப்பிடுங்க. நீங்கப்பா? பாத்தியா, அன்ஷிகாவா? என்னது உன் பேர் என்னது?
கௌசிகா.
ஹவுசிகா. மிச்சர் கொண்டு வந்திருக்கீங்க. 2 நாள் தான், சரியா? மற்ற 3 நாள் ஃப்ரூட்ஸு சுண்டல் கொண்டு வரணும். நீங்கள் கொண்டு வரலையா? ஓ, இங்கே இருக்கா biscuit. Okay, take it. But maximum sundal fruits கொண்டு வரணும். நீங்கள் மிச்சர். ஓகே, இன்னைக்கு ஃபஸ்ட் டே விடுறேன், ஓகேவா? நீங்கப்பா? பாய்ஸ் முறுக்கு, வெரி குட். நீங்களும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸம்ஷன், சரியா? இனிமே மேக்ஸிமம் 3 நாள் என்ன தான் கொண்டு வரணும்? நீங்கள் ஃப்ரூட்ஸு சுண்டல் கொண்டு வரணும்.
மிஸ், நானும் முருகா மிஸ்.
நீங்கப்பா சாப்பிட்டீங்களா? என்ன கொண்டு வந்தீங்க? முறுக்கு. எல்லாரும் பாய்ஸ் நீங்கள் தான் ரொம்ப இது. நீங்கப்பா? மித்ரன் கொண்டு வரலை. ஷேர் பண்ணுங்கப்பா அவனுக்கு. நீங்கப்பா? ஆருண், வெரி குட், சூப்பர். கடலை மிட்டாய் சூப்பர். சிரிப்பா பாரு ஐயாவுக்கு. நீங்கப்பா? முகமத்தா? அகமத்தா? சாக்லேட் வேண்டாம், சரியா? பிஸ்கட்டா குறைச்சிக்குங்க. நீங்கப்பா? பிஸ்கட் 2 நாள் மட்டும் போதும். ஓகேப்பா ஸ்டூடெண்ட்ஸ், எப்பயுமே நீங்கள் என்ன தான் கொண்டு வரணும்? ஃப்ரூட்ஸு சுண்டல். வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மிஞ்சி போனால் 2 நாள் என்ன செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மிச்சரு, பிஸ்கட்டு, முறுக்கு, அச்சு முறுக்கு அந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம், சரியா? ஓகே, நல்ல பிள்ளைங்களா இருங்க. டெய்லி நான் வாட்ச் பண்ணுவேன். இப்போ இவங்களாம் அப்புறம் கடலை மிட்டாய் கொண்டு வந்துருக்காங்க, கடலை உருண்டை கொண்டு வந்துருக்காங்க, நிலக்கடலை பருப்பு கொண்டு வந்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் கொண்டு வரணும், சரியாப்பா? இனிமேல் அந்த மாதிரி கொண்டு வருவீங்களா? ஓகே. என்னப்பா? வெரி குட். ஹெல்த்தியான ஃபுட்டு தான் டெய்லி கொண்டு வரணும். நான் வாட்ச் பண்ணுவேன் டெய்லி, ஓகேவா?